அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு எடுத்துள்ளார் நேரத்தில் நான் கைது செய்கிறேன் நம்முடைய சமூகத்தில் மிகச் சிறந்த தியாகி சேகரன் அவர்கள் அரசியலும் வளர்ந்து அரசியலில் வளர்ந்துவிடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோடு அவர் வளர்ந்துவிட்டால் சமூகம் இங்கேயோ கோய்விடும் என்ற நோக்கம்

பெரும் மருத்தோட நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் நம்முடைய வரலாற்றை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் நம்முடைய மூதாதவருடைய வரலாற்றை கற்றுக்கொள்ள வேண்டாம் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது நான் ஒரு சில வார்த்தைகளும் தன்னுடைய அனுமதியோட தேவையான வரலாறு செய்யாமல் இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஒரு ஐந்து நிமிடம் அவரோட வரலாற்றை சொல்லிவிட்டு நான் இதற்குள்ள கடந்து செல்லலாம் என்று உங்கள் அனுமதியுடன் நான் என்னுடைய முறையை துவைத்துகிறேன் பிறப்பிடம் செல்லூர் என்ற கிராமம் ஆனால் கூட அவருடைய அம்மா பிறந்ததும் அம்மா பிறந்ததும் வீரம் என்ற கிராமத்திற்கு ஒரு பெயர் கொண்டு வீரனி என்று ஒன்று ஏன் அந்த கிராமம் தீவு போல சமுதாயம் இருக்கிற இடத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த கிராமம் போ செய்தது

தாய் ஒழுக்கத்துடன் வளர்த்தார்கள் அவரும் ஒழுக்கமாக இருந்தார் அதுதான் ரொம்ப முக்கியம் அந்த ஒழுக்கத்தை கடைபிடித்தார்கள் ஒழுக்கத்துடன் வளர்ந்தார்கள் எங்களுக்கு மிக உறுதுணையாக இருந்தது ஒரு சில தமிழன் எங்களுக்கு கல்வி மிகப்பெரிய ஆயுதமா இருக்கு கல்வி மிகப்பெரிய ஆயுதம் கல்வி என்னும் ஆயுதத்தை எடுப்பதற்கு நாங்கள் மிக பாடுபட்டு ஐம்பது வருஷ காலம் போராடி சமூகத்திலே நாங்கள் வந்தடைக்கு ஐம்பது வருட காலம் ஆயிடும் இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தியாகியாக வரலாறை நாம் படிக்க வேண்டும் சுந்தரலிங்கத்துறை வரலாறை படிக்க வேண்டும் வெண்ணிக்காலாறை வரலாறை படிக்க வேண்டும் ராமசாமி பன்னாரிய வரலாறை படிக்க வேண்டும் வரைது வலைத்துறை வரலாறை படிக்க வேண்டும்

செய்து கொண்டிருந்தார் நான் இந்த நேரத்தில் நாங்கள் ஏன் அரசியல் வரல அப்படின்னா அவை தூக்கி விட்டுற மாட்டானா இவன் தூக்கி விட்டுற மாட்டானா நம்ம போய் சட்டமன்றத்தில் உட்கார மாட்டானா ஒரு ஏற்றத்துடன் இருந்த காலம் அனைவரும் நயமஞ்சர்கள் அனைவரும் நயமஞ்சர் என்று நான் கூறிக்கொள்கிறேன் இந்த சமூக முன்னேற்றத்திற்காக இந்த சமூகத்திற்காக பாடுபவர்கள் சமூக என்ற அமைப்பதால் எவ்வளவு கொண்டிருக்கிறேன் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்தேன் சமூகமாக இருங்கள் சங்கமாக இருங்கள் எனக்குரிய சிறு வயதுல ஒவ்வொரு ஊரிலையும் தெய்வத்தின மேல சங்கம் தான் இருக்கு நீங்க கட்டமைத்து இந்த அரசியல அதிகாரத்தை நீங்கள் பெற்றெடுக்க வேண்டும் என்பதை இந்த ஆறு பயணம் பயணம் சொல்வாங்க நீங்க சொன்னது எல்லாமே முக்கியமான ஒரு விஷயம் தான் இப்ப பட்டியல் வேலையேட்டம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயமா இருக்குது இந்த பட்டியல் வேலையேட்டத்தை பொறுத்தெல்லாம் ஒரு தீர்மானத்தில் போட்டுருக்காங்க இடஒதுக்கீடு கிடையாது இடம் பங்கிடு கொடுக்க அப்படின்னு சொல்லி நான் முக்கியமாக இந்த பட்டியல் வெளியேற்றத்தை ஒவ்வொரு கட்சியும் முன்னெடுத்து பேசினாலும் அவர்கள் இந்த பட்டியலில் இருந்து நாம் வெளியேறுவதை விரும்பவில்லை அது யாரா இருக்கட்டும் தேசிய கட்சியா இருக்கட்டும் ஆளும் கட்சியா இருக்கட்டும் எது கட்சியா இருக்கட்டும் நான் விரும்பவில்லை என்பதை நான் அறிந்து இந்த முக்கிய தலைவரோட கட்சி தலைவரோட நான் இப்பொழுது உரையாடினேன் ஒரு சட்ட இரண்டு நாட்களுக்கு முன்பு அவர்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி நீங்கள் பட்டியலில் இருந்து வெளியேறினால்

अगर आपने अपने फर्स्ट में देखा था और ओपन का देखना होगा कि देखना व्यारम देवी बोले व्यार न पट्टील वहीं का तम भीड़ पदे नमक उड़ा किया सुमार किए करें आहोट की मार वरिष्ठ दे हमने अपने लोकाची से वरिष्ठ पट्टील वहीं का देखो लेते दे संगर दे, इंची मार पीटी कोटर करे नेचुरल कोड़ू कोड़ा रोज जेने दु� व ஆனால் நம்முடைய பட்டியல் வெளியேற்றத்தில் இருந்து வருவதற்கான தமிழக அரசு சொல்லுது அரசியல் அரசியல் கட்சி அதை பண்ணு சொல்றாங்க அவங்களும் வந்து அப்ப நம்ம இந்த கூட்டங்களை போறோம் கடந்து போகிறோம் ஆனாலும் கூட இன்னும் நாம் ஆழமாக பட்டியல் வெளியேற்றத்தை நாம் வலியுறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று மதுரையில் கூட பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி பத்து நாள் நடைபெறணும் என்ற ஒரு திட்டத்தை நாங்கள் இந்த மதையில ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துவோம் பத்து நாள் தியாயினுடைய நினைவிடத்தில் இருந்து அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான பரப்புரையை ஆரம்பித்து சென்னை வரை செல்வது நம்முடைய செய்யும் இடங்களில் நம்முடைய கிராமங்களோட மக்களை சந்திப்பது அந்த இடத்தில் பட்டியல் வெளியேற்றத்திற்கான விளக்கங்களை கிராம மக்களுக்கு கொடுப்பது போன்ற ஒரு திட்டத்தை முன்னிறுத்தி இந்த மதையில பிற்பகல் ரெண்டு மணிக்கு கூட ஆலோசனை கூட்டப்பட்டிருக்கோம்

இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட வெற்றி பெறலாம் வெற்றி பெற்றாலும் ஏனென்று இந்த தேவேந்திர வேளாண் சமூகத்தில் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்றார் ஒரு ஒரு கூட்டத்தை கூட்டுவது இதுதான் முதன்முறையில வேறு நகரங்களில் கூடியிருக்கலாம் பொதுவாக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளே உறுப்பினர்களையும் சேர்த்து அவர்கள் வந்து இந்த கூட்டத்தை கூடியிருக்காரோ இந்த கூட்டத்தில் கூட அமைத்து கட்சி உடைய பொருளாதாரம் கூட இருக்கலாம் உனக்கு ஒரு அன்பார வேண்டும் நீங்க எந்த கட்சியினாலும் பண்ணிக்கலாம் அத பத்தி கவனை கிடையாது நீங்க ஆட்சி அதிகாரத்தில் உட்காக்கக்கூடிய ஒரு பொறுப்புமே நீங்க பெற வேண்டும் நீங்க இன்னும் மார்க்கோ கூட்டுவது அவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பது தண்ணி வாங்கி கொடுப்பது போன்ற காரியங்களை டைம் உங்கள் அரசாங்க அரசியல் அதிகாரத்தை கொண்டு வரக்காக நீங்க நம்ம கட்சியில ஒரு பொறுப்புகளை வாங்க வேண்டும் என்று தான் கூறியது ரீசென்ட்டா கூட

எப்போசிக்க வேண்டும் இந்த மாற்றி யோசித்த ஒரு காரணம் தான் இந்த அதிகார அரசியல் இந்த அரசியல் அந்த அதிகார அரசியலுக்க நான் பொது தொகுதிகளில் போட்டியிடுவது நிற்கிறவர்களுக்கு நம்ம ஆதரவாளை சொல்வது முக்கியமான ஒரு விஷயமாகும் இன்னும் ஒருவேளை நமக்கு வந்து இந்த ரிசர்வ் தொகுதியில நம்முடைய ஆளுநர் கட்சி நம்முடைய நம்முடைய சகோதரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார் இரண்டு தேவை தேர்தல்களை

எங்களோட பட்டியல் கலந்து வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன் என்னுடைய தொடர்ந்து நான் என்னோட இந்த பயணத்தில் இவருக்கு நாங்கள் உறுதி உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொள்கிறேன் இறுதியாக ஒரு நீங்கள் ஒரு வேளையில் பேசும்போது அவருடைய நான் சொன்ன கருத்துக்களை ஆழமாக நாம் மனதில் எழுத்து வைத்து நாம் வீட்டில் எழுதி கொள்ள முடிக்கிறேன் இத்தாலி மிகப்பெரிய ஒரு நகரம் அந்த நகரத்திலே ஒரு என்ன செய்யலாம் ஒரு வீட்டில் போய் தேடி அவன் எல்லாம் கொண்டு எல்லா ஜாவணி கூட்டை உட்கார்ந்து கொண்டு கடைசியில் அவன் அந்த வருவது ஒரு நூலகத்தை பார்க்கிறான் நூலகத்தில் ஒரு புத்தகம் இருக்கிறது அந்த புத்தகத்தை எடுத்து அவன் வாசிக்கிறான்

அப்பொழுது அவன் சொல்லலாம் நான் இங்க புத்தகத்தை படித்து கொண்டுதான் வருவேன் அப்படின்னு போலீஸ்காரன் நீயே திருடன் நீ இந்த புத்தகத்தை படித்துக் கொண்டு வருவதற்கு ஒரு கொண்டு கிடையாது அடுத்த நாள் அந்த இத்தாலியார் செய்தித்தான பெரிய கட்டினா வருது ஒரு திருடன் புத்தகத்தை படிந்து அவன் தன்னையே வறந்து இப்படி என்ற ஒரு செய்தி அங்க வருது அதை பார்த்த உடனே இத்தாலிய

அப்புறம் நடைபெணுக்கு அடைமுடியில்